அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்று நின்ற துணை துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை வழியேஞ்சி பாத்து நுடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல் அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை அன்பும் பயனும் அது அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் ஓய்ப்பெறுவது பெறுவது எவன் இயல்வினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை ஆற்றின் ஒழுக்கி அறநெழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை அக்தும் பிறன் பழிப்பது இல்லா இந்நன்று மையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணைநலம் மனைத்தக்க மாண்புடையலாயி தற்கொண்டான் வளத்தக்கால் வாழ்க்கை துணை மனைமாச்சி இல்லாள்கன் இல்லாயின் வாழ்க்கை எனைமாச்சிதாயினும் இல் இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை பெண்ணின் பெருந்தக்க யாவல கற்பனும் திண்மை உண்டாகப் பெரு தெய்வம் தொழால் கொழு நல் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மலை தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விழால் பெண் சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை பெற்றார் பெரின் பெருவர் பெண்டீர் பெருஞ்சிறப்பு குத்தேலிர் வாழும் உலகு புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுவோல் பீடு நடை மங்களம் என்ப மனைமாச்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட் பேறு அதிகாரம் ஏழு மக்கட்பேறு பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பிற எழு பிறப்பும் தீயவை தீண்டா வழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும் அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் மக்கள் மெய்தீண்டல் உடற்கென்பம் மற்றவர் சொற்கேற்றல் இன்பம் செவிக்கி குழல் இனிது யாழ் இனிது என்பதன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்து இருப்ப செயல் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது ஈன்ற பொழுதின் பெருதிவுக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் அதிகாரம் எட்டு அன்புடைமை அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் பூசல் பூசல்தர் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு அன்போடு எய்த்ந்த வழக்கென்ப ஆர்விற்கு என்போடு எய்ந்த தொடர்பு அன்பினும் ஆர்வம் உடைமை அதியினும் நண்பென்னும் நாடாச்சிரம் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அறத்திற்கே அன்பு சார்பென்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அன்பகத்தில் ஆ உயிர் வாழ்க்கை அன்பார்க்கண் வட்டல் மரம் தளித்தற்று புறத் துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பிலவர்க்கு அன்பின் வழியது உயிர்நிலை அத்திலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தனினும் வேண்டற்பாற்றன்று பருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் படுதல் இன்று அகநமர்ந்து செய்யால் உறையும் முகநமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல் வித்தும் இடல் வேண்டும் உள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் செல்விருந்து ஓம்பி விருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர் இணை துணை என்பதொன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன் பரிந்தோம்பி பற்றற்றே மென்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார் உடமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கன் உண்டு மோப்பங்குளையும் அணிச்சம் முகந்திருந்து நோக்க விருந்து அதிகாரம் பத்து இனியவை கூறல் இன்சொலால் ஈரமழையி படிரளவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் அகனம் வந்து ஈதலின் நன்றே முகனம் வந்து இன்சொலன் ஆகப் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானா மின்சொலினதே அறம் துன்புறும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறும் இன்சொல்லவரக்கு பணிவுடையின் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணி அல்ல மற்ற பிற அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடு இனிய சொல் நயனையின்றி நன்றி பயக்கும் இன்று பண்பின் தலை பிரியா சொல் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் இன்சொல் இனிது இன்றல் காண்பான் எவன் கொலோ வன் சொல் வழங்குவது இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப தற்று அதிகாரம் பதினொன்று செய் நின்றல் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகம் வானகம் மாற்றது காலத்தினால் செய்த நன்றி சிறிதனை ஞானத்தின் மானப் பெருது பயன் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெருது பிணை துணை நன்றி செய்யணும் பனை கொள்வர் பயன் தெரிவார் உதவி வரைத்தற்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரைத்து மரவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் குப்பாயார் நட்பு எழுமை எழுபறப்பு முள்ளுவர் தங்கன் விழுமம் துரைத்தவர் நட்பு நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பதன்று ஒன்று இன்னா செய்யணும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் என் நன்றி கொண்டாக்கு முய்வுண்டாமில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அதிகாரம் பனிரெண்டு நடுவு நிலைமை தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பால்பட்டு ஒழுகப் பெற செப்பம் உடையவனாக்கம் சிதையுன்று எச்சத்திற்கு அமைப்பு புடைத்து நன்றே தர் நடுவுகந்த மாக்கத்தை அன்றே ஒழிய விடல் தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் கெடும் பெருக்கும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கடி கெடுவொள்வான் என்பது அறிகல் தன் நெஞ்சம் நடுவோர் அல்லசியன் கெடுவாக வையாது உலகம் நடுவாக நந்திக்கண் தங்கியான் தாழ்வு சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்து உருவால் கோடாமை சான்றோர்கனி சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இமைவரின் வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறபும் தாம்புவோர் செய்யும் அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை அடக்கம் அமரருள் உயிக்கும் அடங்காமை ஆறுருள் உயித்து காக்கப் காக்க பொருள் அடக்கத்தை ஆக்கம் மதனு இல்லை உயிர்க்கு செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப்பெறும் நிலையின் திரியாத அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்லும் தகைத்து ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் எளுமையும் எழுமையும் ஏமாப்புடைத்து யாகாவராயும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு ஒன்றானும் தீச்சொல் பொற்ப நன்று ஆகாது ஆகிவிடும் தீயினால் சுட்டபுண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு கதம் காத்து கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து அதிகாரம் பதினான்கு ஒழுக்கமுடைமை ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அக்தே துணை ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும் மரப்பினும் ஒத்து குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கடம் அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்ற இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு ஒழுக்கத்தின் உள்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுவாக்கறிந்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் ஈதாப்பழி நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை ஒழுக்கம் உடையார்கு உள்ளாவே தீய வழுக்கியும் வாயாச்சொலன் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பழகற்றும் கல்லார் அறிவில்லாதார் அதிகாரம் பதினைந்து பிறனில் விளையாமை பிறன் பொருளால் பெற்று ஒழுகும் பேதமே ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கன் இல் அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையாறு இல் விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார் இணை துணையர் ஆயினும் எண்ணாம் திணைத்துணையும் தேரான் பிறன் இல் புகழ் எழுது என இல் இறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல் இறப்பான் கண் அறன் இயலான் இல்வாழ்வான் என்பான் பிறன் இயலால் பெண்மை நயவாதவன் பிறண்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு நலக்குரியார் யாரின் நாமனிர் வைப்பின் பிறகுறியால் தோல் தோயாதார் வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையால் பெண்மை நயவாமை நன்று அதிகாரம் பதினாறு பொறையுடைமை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனிலும் நன்று இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் மடவார்பொரை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து ஒருத்தார்க்கு ஒரு இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் திற நல செய்யினும் செய்யணும் நோ நொந்து அறநல செய்யாமை நன்று மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் துறந்தாரின் தூய்மை இறந்தார் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கின்பவர் உண்ணாது நோற்பர் பெரிய பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் அதிகாரம் பதினேழு அழுக்காராமை ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சித்து அழுக்காறு இல்லாத இயல்பு விழுப்பேற்றி நக்தப்பதில்லை யார் மாட்டும் அழுக்காற்றின் நன்மை பெறின் அறநாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான் அழுக்காற்றி நல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுவாக்கறிந்து அழுக்காறு உடையார்க்கு அதுசாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு என்பது கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் கெடும் அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் அவ்வையை காட்டிவிடும் அழுக்காறு என ஒரு பாவை திருச்செற்று தீயுளி உய்த்துவிடும் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் அழுக்கற்று அகண்டாரும் இல்லை அக்தில்லார் பெருக்கத்தின் தீர்ந்தாரும் இல் அதிகாரம் பதினெட்டு வெக்காமை பிறர் பொருளை விரும்பாமை நடுவின்றி நண்பொருள் வெட்கின் குடிவன்றி குற்றம் வாங்கிய தரும் படுபையின் வெக்கி பழிப்படுவன செய்யார் நடுவண்மை நாண்பவர் சிற்றின்பம் வெக்கி அறநல்ல செய்யாரை மற்றின்பம் வேண்டுபவர் இளமென்று வெக்குதல் செய்யார் புலம் வென்ற புல்முகில் காட்சியவர் அக்கி அகன்ற நாம் யார் மாட்டும் வெக்கி வெறிய செய்யின் வெக்கி ஆற்றின் கண் என்றான் பொருள் வெக்கி பொல்லாத சூழக் வேண்டற்கு வெக்கியா மாக்கம் விளைவையின் மாண்டற்கு அரிதாம் பயன் அக்காமை செல்வத்திற்கு யாதனின் வெக்காமை வேண்டும் பிறரின் கை பொருள் அறனறிந்து வெக்க அறிவுடையார் சேரும் திறனறிந்து ஆங்கே திரு இரளினும் எண்ணாத வெக்கின் விரளினும் வேண்டாமை என்னும் செருக்கு அதிகாரம் பத்தொன்பது புறங்கூறாமை அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது அறநலி அல்லவை செய்தலின் தீதே புறநிலை பொய்த்து நகை புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும் என்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க என்று பின்னோக்க சொல் அறம் சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை சொல்லும் புண்மையால் காணப்படும் பிறன்பழி கூறுவான் தன் பழி உள்ளும் திறந்தெறிந்து கூறப்படும் பகைச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர் துண்ணியார் குற்றம் தூற்றும் மரபினர் என்னை கொள் ஏதிலார் மாட்டு அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன் சொல் உரைப்பான் பொறை ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு அதிகாரம் இருபது பயனில சொல்லாமை பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும் பயனில்ல பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கள் செய்தலின் தீது நயன் இளன் என்பது சொல்லும் பயனில பாரித்து உரைக்கும் முறை நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பு யில் சொல் பல்லாரகத்து சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லி பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனில் பதடி என நயனில சொல்லிலும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல் பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசரு காட்சியவர் சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் சொல் அதிகாரம் இருபத்தி ஒன்று தீவினை அச்சம் தீவினையா அஞ்சார் விழுமையா அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு தீயவை தீய பயத்தலா தீயவை தீயினும் அஞ்சப்படும் அறிவுனுள் எல்லாம் தலை என்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடல் மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அரஞ்சூளும் சூழ்ந்தவன் கேடு இளன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இளனாகும் மற்றும் பெயர்த்து தீப்பாலதான் பிறர்க்கன் செய்ய நோய்பாளதன்னை அடல் வேண்டாதான் இணைப்பகை உற்றாரும் உயிர் வினைப்பகை வியாது பின் சென்றாடும் தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வியாது அடியுறைந்த தன்னைத்தான் காதலன் ஆயின் எனைத் தொன்றும் துண்ணற்க தீவினைப்பான் அருங்கேடம் என்பது அறிக மருங்கோடி ஈவினை செய்யான் எனின் அதிகாரம் இருபத்தி ரெண்டு ஒப்புரவு அறிதல் பிறருக்கு உதவுதல் கை வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு எண்ணாற்றும் கொள்ளோ உலகம் தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட் புத்தேல் உலகத்து ஈண்டும் பெருள் ஒப்புரவின் நல்ல பிற அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாறுல் வைக்கப்படும் ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின் இடனில் பருவத்தும் ஒப்புறவிற்கு ஒள்கார் கடனதை காட்சியவர் நயம் உடையான் நல்கூன்ற நாதல் செய்யும் நீர செய்யாத அமைகளா ஆறு ஒப்புரவினால் வரும் கேடு எனின் அஃது ஒருவன் விற்றுக்கோள் தக்கது உடைத்து அதிகாரம் இருபத்தி மூன்று ஈகை வரியார் கொன்றியவதே ஈகை மற்றெல்லாம் உரிய எதிர்ப்பை நீரது உடைத்து நல்லாறு எனினும் குழல் தீது மேல் உலகம் இல் எனினும் ஈதலே நன்று இளன் என்னும் எவ்வம் உறையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உல இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு ஆற்றுவார் ஆற்றல் ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் அற்றார் அழிபசி தீர்த்தல் அத்தொருவன் பெற்றான் பொருள் புலி பாத்தூன் மறி பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது ஈ துவக்கும் இன்பம் அறியார்குள் தாமுடமை வைத்துழக்கும் வன்கணவர் இறத்தலின் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தமியருணல் சாதலின் இன்னாதது இல்லை இனிததும் ஈதல் ஏயா கடை அதிகாரம் இருபத்தி நான்கு புகழ் இதழ் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு உரைப்பார் உரைப்பவையெல்லாம் இறப்பார் கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ் ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் கொன்றாத நிற்பதொன்றில் நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை தேல் உலகு நத்தம்போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிசி தோன்றின் புகழொடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று புகழ்பட வாழாதார் தம் நோவா தம்மை இகழ்வாரை நோவதேவன் பசை என்பவையத்தார்க்கெல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடு பசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் பசை ஒழிய வாழ்வாரே வாழ்வார் இசை ஒழிய வாழ்வாரே வாழாதவன்